Jayam Ravi அவர் மனைவி aarthi கடையில் கடந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே தனுஷ் தரப்பிலிருந்து ஐஸ்வர்யா மேல பழி சுமத்தி எல்லாம் கேமராமேனுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் இதுக்கு நம்முடைய மாமியாரும் ஒரு காரணம் என்கிற அதிருப்தி, அமலாபால் ஜோடியோட பிரிவு, அப்புறம் ஜி வி பிரகாஷ் சைந்தவி பிரிவு, ஜெயம் ரவி aarthi பிரிவு, இந்த போட்டோக்களை போட்டுட்டு தனுஷ் போன்ற பல பிரபலங்களும் வந்திருந்தாங்க. நீங்க இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கலைன்னா தற்கொலை பண்ணிக்குவேன் என்று கையை பிளேடால தன் கணவன் ஜெயம் ரவி கூட எடுத்துக்கொண்ட எல்லா போட்டோக்களையும் கல்யாண போட்டோ உள்பட எல்லாத்தையும் டெலீட் செஞ்சிருக்காங்க. தனுஷ் கிட்ட பேசக்கூடாதுன்னு தடை போட்டிருக்கிறார். தனுஷ் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை அப்படின்னு தான் இண்டஸ்ட்ரியில சொல்லுவாங்க.
வணக்கம் வித்தகன் சார், Padam Eppadi Irukku? எங்க சேனல் மூலியமா உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். உங்ககிட்ட ரெண்டு மூணு சுவாரஸ்யமான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கணும். உங்க மூலியமா வந்து அதுக்கான விடையை தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். கேட்கலாங்களா?
கண்டிப்பா. வணக்கம். Padam Eppadi Irukku channel நேயர்களுக்கும் என் அன்பு வணக்கம்.
ஓகே சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போதான் என்னன்னு தெரியல, திரையுலகமே பற்றி எரியக்கூடிய மாசமா இந்த மாசம் அமையுது. அது நல்ல விஷயங்களா கெட்ட விஷயங்களான்னு தான் புரியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இப்போதான் நடிகர் சங்கமே கலைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்காங்க. எல்லா நடிகர் மேலேயும் கிட்டத்தட்ட மூத்த நடிகர் மேலேயும் பல பாலியல் வழக்குகள், பாலியல் குற்றங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அது போதாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி வந்து இன்னைக்கு விவாகரத்து, aarthi jayam ravi அவங்க மனைவியை வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆண்டு காலம் வந்து அவங்க மன வாழ்க்கையில இருந்திருக்காங்க. திடீர்னு விவாகரத்து அறிவிச்சிருக்காரு. அதுக்கான அப்டேட் நியூஸ் எதனா உங்ககிட்ட இருக்கா சார்?
பன்னிரெண்டுல கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஜெயம் ரவி அவர் மனைவி aarthi கடையில கடந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே மனக்கசப்புகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் செய்திகள் சொல்லுது. இதுல வந்து சந்தேகம் என்பது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ரெண்டாவது, வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் திருமணம் என்பது ரெண்டு தனி மனிதர்களுடைய சங்கமம் தான் திருமணம் மேலை நாடுகளில். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு குடும்பங்களின் சங்கமம் தான் திருமணம். இதுல இந்த திருமண வாழ்க்கை வெற்றிகரமாக நீடிச்சு நிலைச்சிருக்கிறதுல குடும்பங்களின் பங்களிப்பு முக்கியமானது. அந்த வகையில பார்க்கும்போது ஆரம்பத்திலேயே ஜெயம் ரவியின் அப்பாவுக்கு ஆர்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல விருப்பமே இல்லாமல் இருந்திருக்கு எடிட்டர் மோகனுக்கு. ஏன்னா அவர் சினிமா சினிமா பேக்ரவுண்ட் உள்ள பொண்ணு தான் aarthi. அவங்க அம்மா அப்பா எல்லாம் வந்து சினிமாவில இருந்து வந்தவங்க தான். அவருக்கு வந்து சினிமா அல்லாத ஒரு குடும்ப பெண்ணை திருமணம் செய்து வைக்கணும் மகனுக்கு என்று ஆசை இருந்திருக்கு. ஆனால் ஜெயம் ரவி அந்த காதலில் உறுதியாக இருந்திருக்கிறார். நீங்க இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கலைன்னா தற்கொலை பண்ணிக்குவேன் என்று கையை பிளேடால கிழித்து கொள்வதற்கு கூட முயன்றிருக்கிறார் அப்பா எதிரில். சரி, மகன் இவ்வளவு தூரம் உறுதியாக இருக்கிறானே, அவன் விருப்பத்தையே நிறைவேற்றுவோம் சொல்லி தான் அவர் ஆர்த்தியை திருமணம் செஞ்சு வச்சாரு. திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஜெயம் ரவி நடிக்க வேண்டிய படங்களை அவங்க அப்பா தான் முடிவு செய்கிற இடத்தில் இருந்தார். ஏன்னா அவர் வந்து ஒரு மூத்த சினிமா தயாரிப்பாளர், எடிட்டர். அதனால அவருக்கு கதை தேர்வு ஞானம் இருந்தது. அதனால மகன் எந்தெந்த படத்துல நடிக்கணும் என்பதை அவர் தான் கதை கேட்டு மகனுக்கு ஆலோசனை சொல்கிற இடத்துல இருந்தார். ஆனால் திருமணத்துக்கு பிறகு அது அப்படியே அந்த உரிமை ஜெயம் ரவியின் மாமியார் சுஜாதா கைக்கு போய்விட்டது.
எந்த ஒரு டைரக்டரும் jayam ravi கிட்ட கதை சொல்லணும்னா அவங்க முதல்ல சுஜாதாவை சந்திச்சு அவங்க அவங்க கிட்ட கதையை சொல்லி அவங்களுடைய ஒப்புதல் வாங்கின பிறகுதான் jayam ravi அணுக முடியும் என்கிற நிலைமை உருவானது. இது ரொம்ப காலத்துக்கு வெற்றிகரமான ஒரு விஷயமாக இருக்கலை. தனி ஒருவன் படம் வெற்றி அடைஞ்சது. அது போல ஜெயம் ரவியின் ஒரு இரண்டு மூன்று படங்கள் மட்டும்தான் வெற்றி அடைஞ்சது தவிர மற்ற பல படங்கள் வந்து ஃப்ளாப் ஆச்சு. இது ஜெயம் ரவிக்கே வந்து ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. நம்ம அப்பா நமக்கு கதை கேட்டு முடிவு செய்கிற வரைக்கும் நம்மளுடைய எல்லா படங்களும் வெற்றி படங்களாக அமைஞ்சது. ஆனால் இப்போ நம்ம மாமியார் கைக்கு அந்த உரிமை போனதுக்கு பிறகு நமக்கு நிறைய தோல்வி படங்களாக வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய சினிமா வாழ்க்கையை சிதைந்து கொண்டிருக்கு. இதுக்கு நம்மளுடைய மாமியாரும் ஒரு காரணம் என்கிற அதிருப்தி ஜெயம் ரவிக்கு இருந்திருக்கு. இதை வந்து தன் மனைவி aarthi கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் aarthi க்கு தன் அம்மா மீது இருக்கிற அளவு அளவுக்கு அதிகமான பாசத்தின் காரணமா இல்லை எங்கள் அம்மா தான் உங்களுக்கு கதையை முடிவு பண்ணணும் அப்படின்னு அவங்க பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இது தவிர இரண்டு பேருக்கும் இடையில சந்தேகங்களும் இந்த மன முறிவுக்கு ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லப்படுது.
சந்தேகம்னு சொன்னீங்க, யாருக்கு யார் மேல சார் சந்தேகம் தெரிஞ்சுக்கலாம் அதை பத்தி டீட்டெயிலா?
ஜெயம் ரவிக்கும் aarthi மேல சந்தேகம் இருந்திருக்கு, aarthi க்கும் கணவர் jayam ravi மேல சந்தேகம் இருந்திருக்கு. சமீபத்தில் ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு பார்ட்டியில, சினிமா பார்ட்டியில jayam ravi தன் மனைவியோடு கலந்து கொண்டாரு. அந்த பார்ட்டிக்கு dhanush போன்ற பல பிரபலங்களும் வந்திருந்தாங்க. அப்போ dhanush aarthi கிட்ட அவங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டு வாங்கியிருக்கார், தன்னுடைய நம்பரையும் கொடுத்திருக்காரு. பொதுவாக பார்ட்டிகளில் இது போல நம்பர்களை பரிமாறிக்கொள்வது என்பது சகஜமான விஷயம்தான். ஆனால் அந்த பார்ட்டியிலேயே கூட வந்து அவர் aarthi கிட்ட கொஞ்சம் அத்துமீறின தொனியில் பேசினதாக செய்திகள் வந்திருக்கு. அந்த ஆடியோ வரல. ஆனால் வந்து aarthi தனுஷை பார்த்து முறைப்பதான அந்த காட்சி மட்டும் போட்டோவாக சோசியல் மீடியாவில் வலம் வந்திருக்கு. அது என்ன ரெண்டு பேருக்கிடையில் என்ன உரையாடல் நடந்தது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் aarthi முகத்தில் ஒரு கடுமை மட்டும் அந்த போட்டோவில் தெரியுது. அதன் பிறகு பேசி பேசி ராசியானதே என்பது மாதிரி தனுஷும் aarthi யும் பேசி பேசி ஃபோனில் பேசி நண்பர்கள் ஆகிட்டாங்க. இது ஜெயம் ரவிக்கு தெரிய வந்தபோது தன் மனைவியை கண்டித்திருக்கிறார். dhanush கிட்ட பேசக்கூடாதுன்னு தடை போட்டிருக்கிறார். ஆனால் aarthi இது வெறும் நட்பு தான், எங்களுக்கு இடையில் தப்பாக எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கணவன் கிட்ட வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ponniyinselvan படத்துல jayam ravi நடித்த போது அவர் கூட சேர்ந்து நடித்த நடிகைக்கும் ஜெயம் ரவிக்கும் ஒரு காதல் மலர்ந்ததாக சில மீடியாக்களில் கிசு கிசுகள் வந்திருக்கு. அது சோபிதா துலிபாலா என்று கூட சில பேர் பேசியிருக்காங்க.
அதை வந்து உண்மைன்னு ஆர்த்தி நம்பி இருக்காங்க. அதனாலேயும் ஆர்த்தி சண்டை போட்டிருக்காங்க ஜெயம் ரவி கிட்ட. ஆனால் சமீபத்தில் தான் ஒரு மாதத்துக்கு முன்னால சோபிதா துலிபாலா நாகார்ஜுனாவின் மகன் நாக சைதன்யாவை நிச்சயதார்த்தம் செய்திருக்கிறார். எனவே அந்த சந்தேகம் ஆர்த்தி கிட்ட அடிபட்டு போயிருக்கு. ஆனாலும் அப்போது எழுந்த அந்த வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள் அப்படியே தான் இருந்திருக்கு. இந்த நிலையில தான் ஒரு பக்கம் தன்னுடைய சினிமா சரிவுக்கு தன்னுடைய மாமியார் ஒரு காரணமா இருக்காங்க, இன்னொரு பக்கம் தன் மனைவி தன் மேல எடுத்ததுக்கெல்லாம் சந்தேகப்பட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது இப்படியே போயிட்டு இருந்தாக்கா தன்னுடைய நிம்மதி மொத்தமாக பறி போயிடும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அவங்க குடும்பத்தாரின் ஆலோசனையையும் பெற்று அவர் வந்து இப்போ இந்த விவாகரத்து முடிவை அறிவிச்சிருக்காரு. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெயம் ரவி தன் மனைவியின் வீட்டில்தான் வாழ்ந்து வந்திருக்கிறார். ஆனால் இரண்டு மாதங்களுக்கு முன்பே அவர் தன்னுடைய அப்பா வீட்டுக்கு இடம்பெயர்ந்து விட்டார். அப்போதே ஆர்த்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து தன் கணவன் ஜெயம் ரவி கூட எடுத்துக்கொண்ட எல்லா போட்டோக்களையும், கல்யாண போட்டோ உள்பட எல்லாத்தையும் டெலீட் செஞ்சிருக்காங்க. இதுவே பல பேருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஆனா இது வரைக்கும் ஜெயம் ரவி அது போல மனைவியோடு எடுத்துக்கொண்ட போட்டோக்களை டெலீட் பண்ணல. இப்போ இன்னைக்கு இந்த பேட்டியை நான் கொடுத்துட்டு இருக்கிற இந்த பதினோராம் தேதி செப்டம்பர் மாதம் ஆர்த்தி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தன் கணவர் ஜெயம் ரவி விவாகரத்து பற்றி அறிவித்திருக்கும் செய்தியில் தனக்கு வந்து அதிர்ச்சி அளிக்கிறது, வருத்தமும் வேதனையும் அளிக்கிறது. இது என்னை கலந்து ஆலோசித்து எடுத்த முடிவு கிடையாது. நான் இவ்வளவு காலமும் அவருக்கு ஒரு உண்மையான மனைவியாக, நல்ல மனைவியாக வாழ்ந்து வந்ததற்கு அர்த்தமே இல்லாதபடிக்கு அவருடைய இந்த ஒருதலை பட்சமான விவாகரத்து அறிக்கை வந்திருக்கு. இந்த அது மட்டும் இல்லாம என்னை பல யூடியூபர்கள் தவறாக பேசுவதற்கும் அவர் இடமளித்திருக்கிறார், என் கணவர் இடமளித்திருக்கிறார் அப்படின்னு பூடகமா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சில யூடியூபர்கள் ஆர்த்தி தனுஷ் விஷயத்தை வந்து வேற விதமாலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஆர்த்தி காதுக்கு போனதுனால தான் என்னை பற்றி தவறாக சில யூடியூபர்கள் பேசுவதற்கும் அவர் என் கணவர் இடமளித்திருக்கிறார். இந்த கடினமான சூழ்நிலையை நாங்கள் எதிர்கொள்வதற்கு ரசிகர்களின் ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு மட்டும் ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க ஆர்த்தி.
ஓகே சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சமீப காலமே தனுஷ் மேலே இது மாதிரி குற்றங்கள் தொடர்ந்து வருதோ? ஏன்னா விஜய் டிவி டிடி கேள்விப்பட்டிருப்பீங்க, அமலா பால், இப்போ ஜெயம் ரவி வரைக்கும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா தனுஷோடைய அவங்க மச்சனிச்சு கூட ஒரு சின்ன கிட்டத்தட்ட அவங்க டைவர்ஸ்க்கும் இவர் தான் ரீசன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நியூஸ் வந்து தனுஷ் மேலே தான் அதிகப்படியான குற்றங்கள் சுமக்கப்படுது. ஒரு தனுஷோட கேரக்டர் எப்படி சார்?
தனுஷ் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை அப்படின்னு தான் இண்டஸ்ட்ரியில சொல்லுவாங்க.
நான் நேற்று ஒரு மீம்ஸ் பார்த்தேன். அந்த நீங்கள் சொன்ன இந்த டிடி ஜோடியுடைய பிரிவு, அமலாபால் ஜோடியோட பிரிவு, அப்புறம் ஜிவி பிரகாஷ் சைந்தவி பிரிவு, அந்த வரிசையில் இப்போ லேட்டஸ்ட்டாக jayam ravi aarthi பிரிவு, இந்த ஃபோட்டோக்களை போட்டுட்டு தனுஷ் கிட்ட ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்குற மாதிரியும், தனுஷ் எல்லாருடைய கல்யாண முறிவுக்கும் நான் தான் காரணமாடா அப்படின்னு புலம்புற மாதிரியும் ஒரு மீம்ஸ் பார்த்தேன். இது வந்து உண்மையில இந்த விவாகரத்துகளுக்கெல்லாம் பின்னாடி அவர் காரணமாக இருக்காரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அப்படி நம்புவதற்கான ஒரு இடத்தை வந்து தனுஷ் மீடியாக்களுக்கு கொடுத்து விட்டார். ஏன்னா அவருடைய கேரக்டர் அந்த மாதிரி எல்லார்கிட்டையும் வந்து இன்னொருத்தர் மனைவியாக இருந்தாலும் கூட ரொம்ப கலகலப்பாக பழகக்கூடிய ஒரு சுபாவம் கொண்டவர் தனுஷ். அதனால அவர் மீது இப்படி ஒரு இமேஜ் விழுந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் தனுஷ் தரப்பை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு தனுஷ் தரப்பை சேர்ந்தவங்க சொல்றாங்க.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில இப்போ நம்ம ஜெயம் ரவி ஆர்த்தியும் மீண்டும் இணைவார்களா? இது எந்த இடத்துக்கு போய் கொண்டு போய் விடும் சார் அவங்க ரெண்டு பேரும் மன வாழ்க்கையை?
jayam ravi பொறுத்த வரைக்கும் எடுத்தேன் கவித்தேன்னு அவசர முடிவு எடுக்கக்கூடியவர் கிடையாது. அவர் எப்பவுமே வந்து ஒரு நிதான சுபாவத்தை கொண்டவர். ஸோ இந்த கல்யாண முறிவு விஷயத்துலையும் அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. அவருடைய குடும்பத்தினரும் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் அவர் வந்து ஒரு வருஷ காலம் இதை பரிசீலனை பண்ணியிருக்காரு. பரிசீலனை பண்ணி நீண்ட பரிசீலனைக்கு பிறகுதான் இந்த விவாகரத்து முடிவை அவர் தீர்மானமாக எடுத்திருக்கிறார். தீர்மானமாக எடுத்ததுனால தான் அவர் வந்து விவாகரத்து முடிவை ஒருதலை பட்சமாக வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். பொதுவாக சினிமாக்காரர்களுடைய திரு விவாகரத்து என்பது மியூச்சுவல் கன்சென்ட், பரஸ்பர ஒப்புதல் அடிப்படையில தான் நடக்கிறது வழக்கம். ஆனால் இந்த ஜெயம் ரவி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் jayam ravi மட்டும்தான் தன்னிச்சையாக விவாகரத்து கேட்டு கோர்ட்டை நாடி இருக்கிறார். தவிர அவருடைய மனைவி aarthi jayam ரவியுடன் சேர்ந்து வாழ்வதில் தான் விருப்பமாக இருக்கிறார். ஸோ இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் வந்து கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். பரஸ்பர ஒப்புதலின் அடிப்படையில் விவாகரத்து வழக்கு போட்டால் ஆறு மாத அவகாசத்துக்கு பிறகு அவங்களுக்கு விவாகரத்து கொடுப்பது இந்து திருமண சட்டப்படி கோர்ட்டுகள் செய்யும் முடிவு. அப்படிதான் தனுஷ் ஐஸ்வர்யாவுக்கு அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் விவாகரத்து கிடைக்க போகுது. ஆனா ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒருதலை பட்சமாக தான் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார் என்பதால் aarthi தரப்பில் நான் அவர் கூட சேர்ந்து தான் வாழணும், ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கன்ஜுகல் ரைட்ஸ் என்று லீகல் டேர்ம்ல சொல்லுவாங்க, அதுபோல் என் கணவர் என்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு மனு தாக்கல் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி தாக்கல் செய்யப்பட்டால் இது வந்து சீக்கிரத்துல முடியாம இந்த வழக்கு நீண்ட காலம் தொடர்வதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
இந்த கேள்வியை ஒட்டி இன்னொரு கேள்வி, பல குடும்பங்கள் பிரியறதுக்கு தனுஷ் காரணமா இருந்திருக்காரு. கடைசியில பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா தனுஷும் பிரிவு மாதிரி ஒரு காலச்சூழல் ஏற்பட்டுருச்சு. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா?
தனுஷ் ஐஸ்வர்யா பிரிவு கூட வந்து தனுஷ் தரப்பிலிருந்து ஐஸ்வர்யா மேலே பழி சுமத்தி எல்லாம் செய்திகள் பரப்பப்பட்டிருக்கு. ஒரு கேமராமேனுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் நெருங்கிய நட்பு இருப்பதாக செய்தியெல்லாம் பரப்பப்பட்டிருக்கு. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது உண்மை கிடையாது. ஆனால் தனுஷை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னொரு நடிகை கூட நெருக்கமாக ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு சில ஆண்டுகளுக்கு முன்னால். அதே படத்தோட சீக்வல் இப்போ வெற்றிமாறன் பண்ண போறாரு. அந்த படத்திலும் அதே நடிகை தான் நடிக்க வேண்டும் என்று தனுஷ் கேட்டிருப்பதாக சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான தனுஷுடைய, ஏன்னா தனுஷ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீராத விளையாட்டு பிள்ளை. அவர் இதுக்கு முன்னாடி பல நடிகைகள் கூட, டிடி கூட, சமந்தா கூட எல்லாம் வந்து நெருங்கிய நட்பில் இருந்திருக்கிறார். அதுபோல் இந்த நடிகையும் அவர் தனுஷுடைய புதிய நட்பு பட்டியலில் சேர்ந்திருக்கிறார். அவர் கூட அடுத்த படமும் தனுஷ் நடிக்க இருக்கிறார், அதாவது இன்னும் ஒரு ஆறு மாதங்களில். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் ஐஸ்வர்யா தான் மனம் கசந்து போய் ஐஸ்வர்யா தான் விவாகரத்துக்கு ப்ரப்போஸ் பண்ணினதாக தகவல் கேள்விப்படுகிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். அனைத்து விதமான பதில்களையும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப சூடாகவும் கொடுத்துருக்கீங்க. அதனால சரியான தகவலாகவும் இருக்கும் நான் நினைக்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி. Padam Eppadi Irukku channel நேயர்களுக்கும் என் அன்பு வணக்கம். நான் தொடர்ந்து உங்களை சந்திக்க நீங்கள் விரும்பினா கீழே கமெண்ட்டை தெரிவிங்க. சந்திப்போம். வணக்கம்.